அனைவருக்கும் வணக்கம். TNSTC நீதிமன்ற வழக்கு மற்றும் அடுத்தபடியாக என்ன உத்தரவுகள், என்ன நடக்கப்போகுது அப்படிங்கிறத பற்றின சில முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். TNSTC பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்படின்னா, தற்போது இருக்கக்கூடிய மிக முக்கியமான மாற்றங்கள் மற்றும் அதிரடியான சில நடவடிக்கைகள் வரணும் அப்படின்னா அது நீதிமன்றத்தின் மூலமாக மட்டுமே நடக்கும் என்பது சாத்தியமான ஒரு விஷயம். மற்ற முயற்சிகள் எல்லாமே சாத்தியமா அப்படின்னாங்க, அது ஒரு முயற்சியாக இருக்குமே தவிர அது சாத்தியக்கூறாகவோ அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கான ஒரு அப்டேட்டாகவோ இருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த TNSTCயினுடைய நீதிமன்ற வழக்கு பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கான முதற்கட்ட விசாரணையானது நடந்திருக்கு. ஸோ இதை பற்றின அப்டேட்ஸ் வந்து நம்ம டீட்டெயிலாக வீடியோஸில் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ வழக்கில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லும்போது இந்த பெட்டிஷனை பார்த்துட்டு நீதிபதி அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு, டிரைவர் நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் கண்டக்டரை வந்து எதுக்காக வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, டிரைவர் கம் கண்டக்டர் எந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அகைன் வந்து நீதிபதி சொல்ல முயற்சிக்கும் போது, சரி ஓகே மீண்டும் விசாரணை அப்படின்னு சொல்கிற மாதிரி தேதி 2 தினங்களுக்கு தள்ளி வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் வந்து இன்னும் ஓரிரு தினங்களில் அடுத்த டேட் என்னன்னு சொல்லிட்டு எந்த டைமில் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும். தெளிவாக புரிஞ்சுக்கணும். TNSTCயில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது அரசு போக்குவரத்து துறையில் நீதிமன்றம் மூலமாக என்ன சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். நீதிமன்றத்தில் நம்ம ஒரு வழக்கு தொடுத்துருக்குறோம் அப்படின்ற பட்சத்தில் பொதுவாக சட்டத்தின்படி தான் நடக்கும், சட்டம் மற்றும் சாட்சியின் அடிப்படையில் தான் நடக்கும். இந்த கருணை அடிப்படையில் கேட்கறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ நாங்கள் டெம்பரவரி டீச்சர்ஸாக இருக்கோம், அதனால் டெம்பரவரி ஸ்டாஃப்ஸாக இருக்கோம், அதனால் எங்களுக்கு வாய்ப்பில் முன்னுரிமை கொடுங்க, எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படிலாம் வந்து கேட்க முடியாது. ஜீவோ அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரவரி ஸ்டாஃப்ஸ்க்கு பர்மனெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு அரசாணையாக இருக்குது. அங்கே போய் கருணையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. சட்டப்படி என்ன இருக்கோ அவ்வளோதான், அதை பற்றி மட்டும் தான் நம்ம கேட்க முடியும். அதனால் சட்டப்படி என்ன பெற முடியுமோ, அதாவது புதுசாக ஒரு மெத்தட் கொண்டு வந்திருக்காங்க, டிசிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி பண்ணக்கூடாது, தேர்வு எழுதி தான் பண்ணுவோங்கிறது ஓகே. ஆனால் அதில் டிசிசி மெத்தடில் கண்டக்டர் தனியாகவும் டிரைவர் தனியாகவும் தான் எடுக்கணும். டிசிசி மெத்தட்னு ஒரு ப்ராக்டிஸே இல்லை, அது புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த மெத்தடு வந்து அந்த மெத்தட் படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் இது மக்களுக்கும் பிரச்சனை தான், அதாவது பயணிகளுக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணக்கூடிய பயணிகளுக்கும் பிரச்சனை தான். அதே மாதிரி ஒரே நபர் வந்து கண்டக்டர் அண்ட் டிரைவராக செயல்பட்டு பேருந்தை இயக்கும் போது நிறைய விபத்துகள் ஏற்படவும், அதே மாதிரி முக்கியமான சில சமயங்களில் பேருந்துகளில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயத்தின் போதும் தடுமாற்றங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் அதிகம். அதனால் இதை வந்து இந்த டிசிசி மெத்தடை ஒட்டுமொத்தமாக ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிசிசி மெத்தட் கொண்டு வந்ததுனால நாங்கள் 10 வருஷமாக 15 வருஷமாக காத்துட்ருக்கோம். இந்த அதாவது எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணிட்டு காத்துட்ருக்கோம். எங்களுடைய உரிமை பறிக்கப்படுகிறது, எங்களுடைய வாய்ப்பு பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்த அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க.
என்ன நடக்கும் அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.